எழுத்தும் எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும்.
எண்ணும் எழுத்தும்.
அனைவருக்கும் வணக்கம். கட்டகம் மூன்று, எண்களை அறிவேன், பகுதி இரண்டு. கட்டகத்தோட தொடக்கத்துல நிலை வாரியாக கற்றல் விளைவுகளும் பாடநூல் ஒருங்கிணைப்பும் தனித்தனியே கொடுக்கப்பட்டிருக்கு. செய்து மகிழ்வோம் ஒன்று. மொட்டுநிலை மாணவர்களுக்கு முந்தைய நாள் செயல்பாட்டையே நினைவு கூர்ந்து பாடநூல் மற்றும் பயிற்சி நூல் பயிற்சிகளை மேற்கொள்ள செய்யணும். கூட்டல் கூடுதல் ஒன்பதுக்கு மிகாமல். அரும்பு நிலை மாணவர்களுக்கு ஒன்றும் ஒன்றும் இரண்டு என்று ஓணான் வந்து சொல்லிச்சாம் என்ற பாடலை பாடிய பின்னர் கூடுதல் ஒன்பதுக்கு மிகாமல் கூட்டலை நினைவு கூர்ந்து பாடநூல் பயிற்சிகளை மேற்கொள்ள செய்யணும்.
கல்கல் பெருக்கல். மலர்நிலை மாணவர்கள் ஏற்கனவே ஐந்தாம் வாய்ப்பாடு வரை அறிந்து கொண்டதால் இந்த செயல்பாட்டை அவர்களுக்கு வலுவூட்டும் செயல்பாடா மேற்கொள்ளலாம். எப்படின்னா, மலர்நிலை மாணவர்களை இரண்டு குழுக்களா பிரிச்சு ஒவ்வொரு குழுவிலிருந்தும் ஒரு மாணவரை முன்னே வரச் செய்யணும். இரு மாணவர்களும் கல்கல் பெருக்கல் சொல் சொல் விடை சொல் என கூறிக்கொண்டே தங்களின் வலது கை விரல்களை தனக்கு விருப்பமான எண்ணிக்கையில் நீட்டணும். அந்த விரல்களின் எண்ணிக்கைக்கேற்ப எண்களின் பெருக்கல் பலனை கண்டுபிடித்து கூறணும். இருவரில் யார் விரைவாக கண்டுபிடித்து கூறுகிறார்களோ அவர்களுக்கு நட்சத்திரம் வழங்கி பாராட்டணும். இதே போல அடுத்தடுத்து மாணவர்களை அழைத்து விளையாட்ட தொடரணும்.